ஹாய் வீவர்ஸ், இது ஒரு நீண்ட அரசியல் பதிவு. இதை ஸ்கிப் பண்ணாத கடைசி வரைக்கும் கண்டிப்பாக பாருங்கள். எலெக்ஷன் வரப்போகுது தமிழகத்தில். எட்டுலேருந்து பத்து மாதத்தில் கண்டிப்பாக எலெக்ஷன் வந்துடும், சட்டசபை எலெக்ஷன். அதுக்காக எல்லா கட்சிகளும் தீவிரமாக பொதுக்கூட்டங்கள்லாம் போட்டுட்ருக்காங்க. சில கட்சிகள்லாம் கூட்டணியை அறிவிச்சிட்டாங்க. இருந்தாலும் எலெக்ஷன் டேட்டு அறிவித்ததுக்கப்புறம் வரக்கூடிய கூட்டணி தான் இறுதியான கூட்டணி. எப்போ வேணாலும் எந்த கட்சி வேணாலும் எதனுடனும் கூட்டணி அமைக்கிறதுக்கு தயாராக இருக்காங்க. காலம், நேரம், சூழ்நிலை இதுதான் வந்து ஒரு கூட்டணியும் ஒரு அரசியலோட அவங்களோட எதிர்காலத்தையும் நிர்ணயிக்குது. ஒரு அரசியலில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா வெக்கம், மானம், சூடு, சொரணை இது எதையுமே இருக்கக்கூடாது. இதெல்லாம் உங்களுக்கு மிதமிஞ்சி இருந்ததுன்னா நீங்கள் அரசியலுக்கு லாக்கி இல்லாத நபர்கள், நீங்கள் அரசியலால் துரத்தப்படுவீர்கள். இதுதான் வந்து ஒரு எழுதப்படாத இலக்கணம். இப்போ யார் எதிரி யார் வந்து நண்பன்றதை வந்து காலம், நேரம், சூழ்நிலை தான் வந்து டிசைட் பண்ணும். இப்போ இதை வந்து காலங்காலமாக நடந்துகிட்ருக்குது. சத்ரபதி சிவாஜி காலத்துலேருந்தே இப்போ இருக்கிற அரசியல்வாதி வரைக்கும் இந்த இலக்கணத்தை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. யாருமே நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. இதுதான் எழுதப்படாத இலக்கணம். இதை நம்ம வந்து என்னைக்கு வந்து மறக்கிறோமோ அன்னைக்கு வந்து அரசியலை விட்டு நாம் துரத்தப்படுவோம். சரிங்களா? இப்போ வந்து தமிழக பாஜகவில் இருக்கக்கூடிய முன்னாள் மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு சிறந்த தலைவர். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவர் பாஜகவுக்கு மிகப்பெரிய எழுச்சியை கொடுத்தாரு. அவர் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கட்சியில் மிகப்பெரிய அளவில் வந்து இளைஞர்கள் சேர்ந்தாங்க. அவரோட அந்த பேச்சுகளாக இருக்கட்டும், அவரோட நடத்தைகளாக இருக்கட்டும், அவர் அந்த பொதுக்கூட்டங்கள்லாம் போட்டு நிறைய வந்து ஒரு எழுச்சியை வந்து கொடுத்ததுனால நிறைய பேர் வந்து கட்சியில் வந்து ஆர்வம் செலுத்தினாங்க ஜாயின் பண்ணுறதுக்கு. அதேமாரி ஜாயின் பண்ணாங்க. கிட்டத்தட்ட நாலு பர்சன்டில் இருந்த வாக்கு வங்கின்றது வந்து பதினெட்டு பர்சன்ட் வரைக்கும் வந்துச்சு. அவரோட தலைமையில் வந்து சட்டசபை தேர்தலை சந்தித்தாங்க, ஒரு பாராளுமன்ற தொகுதியும் சேர்ந்து சந்தித்தாங்க. ஆனால் வெற்றின்னு பார்த்தீங்கன்னா வந்து வாக்கு வங்கி அதிகமாச்சு. ஆனால் வெற்றின்னு பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிற அளவுக்கெல்லாம் எதுவுமே வெற்றி கிடையாது. அதை டிசைட் பண்ணது என்னென்னா கூட்டணி கட்சிகளோட பலமும் அந்த நேரத்தில் எடுக்கப்பட்ட சில புத்திசாலித்தனமான முடிவுகளும் தான் அந்த சூழ்நிலையை வந்து வெற்றி வாய்ப்பை வந்து டிசைட் பண்ணிச்சு. சரி, ரைட். அதன் பிறகு கட்சியோட சித்தாந்தத்தைப்படி பைலா படி என்ன பண்ணுறாங்க, அந்த தலைவரை மாற்றிட்டு திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை வந்து தலைவராக நியமிக்கிறாங்க. அதன் பிறகு வந்து அண்ணாமலைக்கான சப்போர்ட் வந்து கொஞ்சம் கூட குறையல. அவர் மேலே மக்கள் வைத்திருக்க அபிமான அபிமானமாக இருக்கட்டும், கட்சியில் இருக்கிற ந இந்த நிர்வாகிகள் வச்சுருக்க அபிமானமாக இருக்கட்டும், அளவுக்கு அதிகமாக இருக்குது. அவர் அவ்வளோ பேரோட அன்பை வந்து கண்டிப்பாக வந்து பெற்றிருக்கிறாரு. அது வந்து ஒரு மிகப்பெரிய சாதனை தான். ஆனால் ஒரு அரசியல் ரீதியாக நம்ம பார்க்குறப்ப ஒரு தலைவன் மீது அபிமானம் இருக்கலாம். அந்த அபிமானமே என்னவாக இருக்கக்கூடாது அப்படின்னா நம்மளோட கண்களை குருடாக்கிடக்கூடாது. ஏன் அப்படின்னா இங்கே எல்லாரோட விருப்பம் என்ன அப்படின்னா பாஜக தலைவராக அண்ணாமலை அவர்கள் இருக்கணும், அவர் தலைமையில் வந்து தேர்தலை சந்திக்கணும், அதில் வந்து பாஜக வெற்றி அடைஞ்சு அவர் வந்து முதல்வர் ஆகணும் அப்படின்றது தான் நிறைய பேரோட விருப்பமாக இருக்குது. ஆனால் கள நிலவரம் அதுக்கு சாதகமாக இல்லை. ஃபஸ்ட்டு அதை நம்ம யோசிக்கணும். கள நிலவரம் என்ன இருக்குது அப்படின்றத பார்த்து தான் நம்ம என்ன பண்ணணும், எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்னு முடிவெடுக்கணும். அப்படி வந்து சரியான முடிவு எடுக்கிற ஒரு பட்சத்தில் தான் வெற்றி தோல்வின்றதே இருக்குது. இங்கே நம்மளோட ஆசைகள் ஒன்றா இருக்கலாம், ஆனால் கள நிலவரம் யாருக்கு சாதகமாக இருக்குது அப்படின்றத பார்க்கணும். இப்போ எல்லா கட்சிகளும் பார்த்தீங்கனாலே கூட்டணி அரித்மெட்டிக் கால்குலேஷன், அந்த கூட்டணியை பேஸ் பண்ணி தான் என்ன வருது, வெற்றி வாய்ப்பு வந்து கிடைக்குது. இப்போ இப்படி வந்து பாஜக இன்னமும் நம்ம சொல்லிட்டு இருந்தோம், பாஜக வந்து அண்ணாமலை அவர்கள் தலைமையில் தனித்து நின்று போட்டியிடணும் அப்படின்னா கண்டிப்பாக நாமளே என்ன பண்ணுறோம் அப்படின்னா திமுகவுக்கு ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறோம், மீண்டும் ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறோம் அப்படின்றது தான் உண்மையான கள நிலவரம். சரி, இப்போ வந்து நாம் அதிமுகவோட வந்து கூட்டணி அமைக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா சில மாற்றங்களை நம்ம உண்டு பண்ணலாம். கடுமையான கள களப்பணியும் இந்த சரியான திட்டமிடலும் இருந்தது அப்படின்னா திமுகவை அடுத்த டைமு ஆட்சியிலேருந்து இறக்கிறதுக்கான ஒரு முயற்சிக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தான் நம்ம புரிஞ்சுக்கணும். அதை விட்டுட்டு நம்ம அபிமானத்தின் இதை பண்ணி பேஸ் பண்ணி நம்ம வந்து ஒரு இதையும் பேசிகிட்டு இருக்கக்கூடாது. கள நிலவரம் என்னான்றதை பார்த்து தான் நம்ம என்ன பண்ணணும், முடிவெடுக்கணும். அதுதான் வந்து வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடியது. இங்கே பிஜேபிக்கு பார்த்தீங்கன்னா இரண்டே இரண்டு வாய்ப்பு தான் ஒன்று இருக்குது. ஒன்று வந்து தனித்து நிற்கணும், இன்னொன்று ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சு நிற்கணும். தனித்து நின்று நம்ம என்ன பண்ணிட்டோம், ஆல்ரெடி வந்து திரு அண்ணாமலை அவர்களோட தலைமையில் ஒரு சட்டமன்ற தேர்தலையும் சந்திச்சாச்சு, ஒரு பாராளுமன்ற தேர்தலையும் நம்ம சந்திச்சாச்சு. இதில் கண்டிப்பாக வாக்கு சதவீதம் வந்து இன்க்ரீஸ் ஆச்சு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் வெற்றி பெற்றோமா அப்படின்னா வெற்றி பெறவில்லை. வெற்றி பெறதுன்னா என்ன, நாலு எம்எல்ஏ அஞ்சு எம்எல்ஏன்றது வெற்றி கிடையாது. ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறது தான் வெற்றி. அதுதான் அல்டிமேட் கோல் ஆஃப் எலெக்ஷன். சரிங்களா? ஒவ்வொரு கட்சியும் வந்து எதுக்காக இது பண்ணான்னா உச்சபட்ச அதிகாரத்தை அடையணும் அப்படின்றது தான் ஒரு வெற்றி அரசியலில். அந்த வெற்றியை பெற்றோமா அப்படின்னா கண்டிப்பாக இல்லை. There is some progress. அப்போ இவரோட தலைமையிலே திரும்பவும் நின்னோம்னா கண்டிப்பாக ப்ராக்ரஸ் இருந்துக்கிட்டே இருக்கும், வாக்கு சதவீதம் அதிகமாகிட்டே இருக்கும். ஆனால் வெற்றி அடையிறதுக்கு வந்து என்ன ஆகும், நாள் கடக்கும். இந்த நாள் கடக்கிறதுக்குள்ளே தமிழகம் சீரழிஞ்சு ஒரு ஒன்றும் இல்லாத ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. திரும்ப திரும்ப இதே திராவிட கட்சிகள் வந்துட்டு இருந்ததுன்னா நாம் சந்திக்கிற இப்போ சந்திக்கிற அதே பிரச்சனைகளை இன்னும் அதிகமாகிட்டே தான் போகும். குறுநில மன்னர்கள் மாரி அவர்களோட ச நடவடிக்கை எல்லாமே பார்க்குறப்ப என்ன ஆகும்னா தமிழகம் ஒரு ஒரு இருண்ட காலத்தை நோக்கி தான் போகும். அதனால் வந்து என்னன்னா நாம் கள நிலவரத்துக்கு தகுந்த மாதிரி தான் வந்து செயல்படணுமே தவிர ஒரு தனி மனிதனை நோக்கியோ தனி மனித துதியோ பாடிக்கிட்டு இருக்கிறது வந்து இந்த காலத்துக்கு இப்பத்திய சூழ்நிலைக்கு வந்து பொருந்தாது. சரிங்களா? இன்னொரு விஷயம் நம்ம இதில் கவனத்தில் எடுத்துக்க வேண்டியது என்னென்னா, அதிமுக அப்படின்றது அடிப்படையில் கட்டுமானம், அதாவது பேஸ், அவங்களோட ஃபவுண்டேஷன் பார்த்தீங்கன்னா very very strong. Compare to வந்து பிஜேபியோட பார்த்தீங்கன்னா அவங்களோட ஃபவுண்டேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்.
கிளை தலைவர்கள்லேருந்து அடிமட்ட தொண்டர்கள் வரைக்கும் வந்து பயங்கர வந்து கட்டமைப்புன்றது வந்து ஆல்ரெடி பண்ணி வெரி ஸ்ட்ராங்காக இருக்குது. பாஜகவில் வந்து கட்டமைப்புன்றது வந்து உண்மையாக ஒத்துக்கிட்டோம், உண்மையை ஒத்துக்கிறோம் அப்படின்னா கட்டமைப்பு வந்து ரொம்ப ரொம்ப வந்து பலவீனமாக தான் இருக்குது. அதை இப்போ த திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த கிளை தலைவர்கள்லாம் வந்து இது பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு பூத்து ஒன்றுக்கு ஒரு நபருக்கு ரெண்டு மூணு பூத்தெல்லாம் கொடுத்து அதை நிர்வகிக்க சொல்லி யார் யார் நிர்வாகிகள் போட சொல்லி அதை பலப்படுத்துறதுல வந்து அவங்க கவனம் செலுத்துகிறாங்க. ஏன்னா அவங்களோட பாரம்பரியம்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேல அவங்களுக்கு தெரியும் திராவிட கட்சிகள் எப்படி வந்து கட்டுமானங்கள் பண்ணி அவங்களோட ஃபவுண்டேஷன் எப்படி ஸ்ட்ராங்காக வச்சுருந்தாங்கன்றதில் கவனம் செலுத்துகிறாங்க. அந்த கவனம் வந்து செலுத்தி இப்போ எலெக்ஷனுக்குள்ளே ஓரளவுக்கு ஸ்ட்ராங் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அந்த கட்டுமானம் வந்து பிஜேபியில் வீக்கு இப்போ வந்துட்டு இருக்குது. பட் இருந்தாலும் ஏடிஎம்கேல வந்து வெரி வெரி ஸ்ட்ராங். அது வந்து ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸு நம்மளுக்கு, ரைட்டுங்களா? இங்கே அண்ணாமலை அவர்கள் சறுக்குன ஒரு இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவோட கூட்டணி வேணாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார் இல்லைங்களா? அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அக்னி பரீட்சை மாரி அவர் செஞ்சார். தலைமைக்கு வந்து கட்டுப்பட்டாரா இல்லை இவராக எடுத்த முடிவா அப்படின்றலாம் தெரியாது. ஏன்னா இது வந்து ஒரு மிகப்பெரிய தேசிய கட்சி. இந்த தேசிய கட்சியோட அணுகுமுறைன்னு பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் வித்தியாசமாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்க வந்து பல களங்களை கண்டிருக்காங்க. எதுவுமே இதுக்கப்புறம் அங்கே ஃபவுண்டேஷனே இல்லாத ஒரு இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஈஸ்டர்ன் சைடு, கிழக்கிந்தியா சைடெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மேகாலயா, திரிபுரா இதிலெல்லாம் வந்து காங்கிரஸ் தான் மிகப்பெரிய டாமினேஷனில் இருந்தது. அந்த மாரி இடத்துலையும் இப்போ ஆட்சியில் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு தெரியும். ஸோ அவங்களோட கருத்துக்களை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணி பின்பற்றி இவர் நடந்திருந்தால் கூட ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது தான் ஒரு சாமானியனோட கருத்து. கடந்த தேர்தலே வந்து அதிமுகவோட கூட்டணி வேணாம் அப்படின்னு சொல்லி தனித்து நின்றதே வந்து ஒரு தவறான ஒரு முடிவு தான், அவரோட தவறான முடிவு தான். அந்த முடிவை வந்து அவர் எடுக்காத இருந்திருந்தால் கண்டிப்பாக வந்து தமிழகத்தில் ஏடிஎம்கே தலைமையில் ஒரு ஆட்சி அமைஞ்சிருக்கும். அதில் வந்து கணிசமான எம்எல்ஏக்கள் வந்து பிஜேபிக்கும் கிடைச்சிருப்பாங்க. சில பேர் மினிஸ்டர் ஆகிறதுக்கான வாய்ப்பும் இருந்திருக்கு. அதே கூட்டணி தொடர்ந்திருக்க பட்சத்தில் ஒரு எம்பி எலெக்ஷன்லேயும் வந்து கணிசமான சீட்டுகளை பெறுவதற்கான வாய்ப்புகள்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் வந்து மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்றது இப்போ தோண வைக்குது. வாக்கு சதவீதம்ன்றது முக்கியம் கிடையாது, வெற்றின்றது தான் முக்கியம். இப்போ டிஎம்கே அவங்க ஜெயிச்சதே பார்த்தீங்கன்னா குறைவான வாக்குகளில் நிறைய இடங்கள்ல ஒரு முப்பது நாற்பது தொகுதியில் பார்த்தீங்கன்னா கம்மியான வாக்குதிலே வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க. வாக்குகள் வித்தியாசம் ஆயிரம் வாக்கு, ரெண்டாயிரம் வாக்கு, மூவாயிரம் வாக்கு, இதேமாரி வித்தியாசத்துலாம் ஜெயிச்சிருக்காங்க, பத்தாயிரம் வாக்குலாம். ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா அந்த கூட்டணி மிஸ்ஸிங். அது ஒருவேளை நடந்திருந்தது அப்படின்னா ஆட்சியில் நாம், அதாவது ஏடிஎம்கே கூட்டணி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக மிக பிரகாசமாக இருந்துச்சு. இந்த ஒரு உணர்ச்சி வசப்பட்ட ஒரு தவறான முடிவு என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா ஆட்சியை வந்து இழக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலையை உண்டு பண்ணிடுச்சு. இதேமாரி ஒரு தவறு வந்து திரும்ப நட நடக்கக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக கூட அவங்க என்ன பண்ணியிருக்கலாம், மாநில தலைமையை வந்து ஃப்ளெக்சிபிளாக இருக்கக்கூடிய ஒரு மாநில தலைமை. ஏன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து இளைஞர், மிக வந்து எப்படி ஒரு எனர்ஜெட்டிக்கான பர்சன்.
ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்ட். அந்த ஸ்ட்ரெயிட் ஃபார்வேர்டுன்றது நல்ல விஷயம். அவர் வந்து மிக உன்னதமான மனிதர் தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவர் ஃப்ளெக்சிபிளாக ஒரு சில இடத்துல இருந்திருந்தா, ஏன் அப்படின்னா அதுதான் சொன்னேன் இல்லைங்களா, நிரந்தர எதிரியும் கிடையாது, நண்பனும் கிடையாது. நாம் வந்து ஊழல் கட்சி அப்படின்னு சில கட்சிகளை, திராவிட கட்சிகளை சொல்கிறோம். ஆனாலும் அதிகாரத்துக்கு வர்றதுக்கு அந்த கட்சிகளோட துணை இல்லாமல் வர்றதுன்றது வந்து இப்போதைக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. அவங்களோட இணைந்து பயணிக்கிறது தான் ஒரு புத்திசாலித்தனமான முடிவு. அந் அங்கே அந்த இடத்துல வந்து என்ன பண்ணியிருக்கணும், ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருந்து அண்ணாமலை அவர்கள் எடப்பாடி திரு எடப்பாடி அவர்களோட கைகோர்த்து பயணித்திருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலையை வந்து நம்ம தவிர்த்திருக்கலாம். நாம் வந்து அவர்கள் பத் அவர்களோட ஊழலெல்லாம் லிஸ்ட் பண்ணிட்டோமே, எப்படி அவர் கூட வந்து திரும்பி வந்து பயணிக்கிறது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை அவர் நினச்சிருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து அரசியல்லாம் செய்ய முடியாது. நான் ஆரம்பத்தில் சொன்ன மாரி அரசியலுக்கு என்ன முக்கியம்னா, நம்மளுக்கு வெக்கம், மானம், சூடு, சொரணை எதையுமே இருக்கக்கூடாது. நிரந்தர நண்பனும் கிடையாது, நிரந்தர எதிரியும் கிடையாது. தீர்மானிக்கக்கூடியது வந்து சூழ்நிலைகள், காலம், நேரம் தானே தவிர தனிப்பட்ட மனிதனோட இன்ட்ரெஸ்ட்டு கிடையாது, விருப்பு வெறுப்புன்றது கிடையாது. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து சரியாக அணுகுனீங்கனாலாம் உங்களுக்கு வெற்றின்றது வரும். அதுதான் மிஸ்ஸிங் லாஸ்ட் டைம். இந்த மாதிரி ஒரு மனநிலையோட அவர் வந்து மீண்டும் பயணித்துக்கிட்டே இருந்தார் அப்படி அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவரை காலம் ஒதுக்கி தான் தள்ளுமே தவிர அவரை அரவணைச்சு செல்லாது. அரவணைச்சு செல்லணும். அவர் வந்து அரசியல்லே நீண்ட காலம் பயணிக்கணும். ஏன்னா அவருக்கு வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது தான் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அந்த முப்பத்தொம்போது வயசுலேயே வந்து மிகப்பெரிய வந்து அறிவு அவருக்கு, மிகப்பெரிய அனுபவம் இருக்குது. அதேமாரி அவரோட சிந்தனைகளும் வேஸ்ட்டாக இருக்குது. நல்ல ஒரு நிர்வாகி. இந்தமாரி ஒரு நிர்வாகி வந்து தமிழகத்துக்கு புதுசு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு இதுதான், ஒரு என்னது வைப்ரேஷனை கிரியேட் பண்ணார். இந்தமாரி ஒரு நபர் வந்து கண்டிப்பாக வந்து இந்த கொஞ்சம் ஃப்ளெக்சிபிளாக இருந்தால் தான் அவர் வந்து நீண்ட கால பயணத்துக்கு சரி வரும். அதில் வந்து அவர் முறப்பாக மிடுக்காக இருந்துகிட்டு இருந்தார் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நீண்ட கால பயணத்துக்கு வந்து சரி வராது. அவரை வந்து காலம் ஒதுக்கி தள்ளுறதுக்கான நேரம் வந்து வந்துடும். இதுதான் உண்மை. பாஜகவில் வந்து நிறைய குழப்பங்கள்லாம் இப்போ இருந்துகிட்ருக்குது. அந்த குழப்பங்களெல்லாம் வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள், மாநில தலைவர் அவர்கள் கலைஞ்சிட்டு வராங்க. அவர்கள் வந்து நல்ல முறையில் வந்து கட்சியை வழிநடத்தி எல்லாரையும் அணுகி ஒத்துமையாக இருந்து ஃப்ளெக்சிபிளாக இருந்து கட்சியை வந்து திறம்பட வழி நடத்துகிறாரு. இந்த குழப்பங்கள் வந்து கண்டினியூ பண்ண ஆகக்கூடாது. இப்படி கண்டினியூ ஆச்சு அப்படின்னா அது வந்து திமுகன்ற ஒரு கட்சிக்கு வந்து மிகப்பெரிய பலமாக போயிடும். அந்த பலம் வந்து அவங்களுக்கு வராத இருக்கணும்னா நம்மளோட வந்து ஒற்றுமை வந்து மிக மிக முக்கியம். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நாற்பது எம்பிஸ் வந்து பாராளுமன்றத்தில் இருக்கிறாங்க. அந்த நாற்பது எம்பியில் வந்து மிகப்பெரிய பலம் ஆக்சுவலாக.
காங்கிரஸுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அவங்க தான் இருக்கிறாங்க அதிகமான எம்பியில். அந்த பலத்தை வந்து கண்டிப்பாக நம்ம குறைக்கணும். குறைச்சாதான் வந்து அவங்க நிறைய மசோதாக்களுக்கு வந்து முட்டுக்கட்டை போடுறாங்க, நிறைய வந்து எதிர்ப்புகளை தெரிவிக்கிறாங்க, நிறைய பாய்காட் பண்ணுறாங்க, நிறைய வந்து நிறைய விஷயங்களை அகெயின்ஸ்டாக பேசுகிறாங்க. இதெல்லாம் நம்ம ஸ்டாப் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்டாப் பண்ணக்கூடிய சக்தி யாருக்கு இருக்குது அப்படின்னா ஏடிஎம்கே கூட்டணிக்கு தான் இருக்குது. ஏடிஎம்கே கூட்டணி கூட அலையன்ஸ் வச்சு தான் நீங்கள் என்ன பண்ண முடியும், இந்த ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கண்டிப்பாக உண்டு பண்ண முடியும். இதை வந்து லாஸ்ட் டைம் நம்ம வந்து மிஸ் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து ஒரு தனி மனிதனோட அந்த விருப்பம் விருப்பு அப்படின்றது தான் வந்து காரணமாக இருக்கும் கண்டிப்பாக. நிறைய பேருக்கு வந்து இன்னமும் வந்து ஒரு கொஷின் அவங்க மனசுல இருந்துகிட்ருக்கு, இப்படி திறம்பட செயல்பட்ட ஒரு அண்ணாமலை, திரு அண்ணாமலை அவர்கள் ஏன் மாற்றப்பட்டார் அப்படின்னுட்டு. அதுக்கான காரணம் என்னன்னுட்டு மேபி கட்சி தலைமை தான் தெரிவிக்கணும். அவருக்கு வந்து ஏன் என்ன மத்திய அரசாங்கத்திலேயோ இல்லை வந்து மத்திய அந்த கட்சியோட மாநில சாரி தேசிய தலைமையில் ஏன் வந்து சரியான இடம் கொடுக்கல அப்படின்றது இன்னும் தெரியல. அவங்க வந்து வேறு வேறு பிளானில் கண்டிப்பாக இருக்கலாம், அது வந்து என்னன்னு தெரியாது, காலம்தான் அதுக்கு வந்து பதில் சொல்லணும். ஆனால் அவருக்கான இடம்ன்றது இருக்கு இல்லைங்களா, மக்களிடத்தில் அவருக்கான இடமும் கட்சியில் அவருக்கான இடமும் அப்படியே தான் இருக்குது. அவர் அவர் மேலே உள்ள அபிமானம்ன்றது மக்கள் மத்தியிலையும் மாறவும் இல்லை. அவர் கட்சி நிர்வாகிகள் இருக்காங்க இல்லைங்களா, அவர் மேலே அபிமானம் கொண்ட ம நபர்கள் அது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டு தான் இருக்கிறாங்க. அதில் வந்து குறையவே இல்லை, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் ஒரே ஒரு விஷயம் நம்ம கவனிக்கணும். அவருக்கு வந்து உள்ளுக்குள்ளார ஏதாவது வருத்தம் இருக்கலாம், மன வருத்தம் இருக்கலாம், ஏதாவது இருக்கலாம். அந்த மன வருத்தம் என்ன இருக்கணும், என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா அந்த கட்சியோட வளர்ச்சிக்கோ இல்லை கட்சியோட வெற்றிக்கோ வந்து பாதகமாக இருந்துடக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா புது தலைவர் வந்திருக்காரு இல்லைங்களா, திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவர்கள் வந்து ரொம்ப வந்து நல்ல சுபாவமுடைய மனிதர். எல்லாருமே பொதுவான கருத்து வந்து நயினார் நாகேந்திரன் அவர்களை பற்றி நல்ல நல்ல கருத்து தான் எல்லாருமே சொல்கிறாங்க. நல்ல பழகிறதுக்கு இனிமையான நபர்கள் அப்படின்னு கட்சி நிர்வாகிகளாக இருக்கட்டும், எதிர்கட்சி நபர்களாக இருக்கட்டும், யாருமே அவர் மேலே குறை சொல்ல முடியாத, பழகுவதில் குறை சொல்ல முடியாத ஒரு நபர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவரோட சோபமே வந்து எல்லாரையும் அரவணைச்சு போகக்கூடிய ஃப்ளெக்சிபிள், நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த ஃப்ளெக்சிபிள் தன்மை உடைய நபர் வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள். அவர் வந்து கண்டிப்பாக வந்து அண்ணாமலையை அரவணைச்சு தான் போயிட்டுருக்கிறாரு ஆரம்பத்துலேருந்து. அவர் வந்து இப்போ ஏடிஎம்கே கூட நிறைய மேடைகள்லாம் தோன்றுறாங்க இல்லைங்களா, அதில் வந்து அண்ணாமலை அவர்கள் மிஸ்ஸிங். கண்டிப்பாக வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் அவர்களை வந்து அண்ணாமலை அவர்களை ஒதுக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடையவே கிடையாது. அவர் வந்து நல்ல மனிதர், எல்லாரையும் வந்து பக்குவமாக அணுகக்கூடிய மனிதர், யாரும் அவரை குறை சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கின்ற ஒரு நபர். அவர் வந்து அவரை வர வேணான்னு சொல்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் கிடையாது.
திரு அண்ணாமலை அவர்கள் ஏன் வரவில்லை அப்படின்றது வந்து அவர் தான் பதில் சொல்லணும். இப்படி ஒதுங்கி இருக்கிறதுன்றது வந்து கண்டிப்பாக வந்து நல்லதுக்கு கிடையாது. திமுகவோட பலமே பார்த்தீங்கன்னா அவங்க சூழலுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கக்கூடிய முடிவுகள் தான் அவங்க கட்சியை வந்து இன்னைய வரைக்கும் வச்சிருக்குது. அவங்க வந்து எல்லா கட்சிகள்கிட்டையும் சண்டை போட்டிருக்கிறாங்க, பயங்கரமாக மோதுவாங்க, வேணான்னா வேணும்னா அப்படியே மாற்றி பேசுவாங்க. இப்போ பாஜகவை வந்து மதவாத கட்சி மதவாத கட்சி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் வரக்கூடிய ஒரு சூழல் இருக்கிற ஒரு பட்சத்தில் அவங்க கூட்டணி ஆட்சியை கூட அவங்கள ஆதரிக்கிற சூழ்நிலையை அவங்க எடுத்திருக்காங்க, முடிவையும் எடுத்திருக்காங்க. வாஜ்பாய் அரசாங்கத்தில் இவங்க என்ன பண்ணாங்க, ஆதரித்து மினிஸ்டர் பதவியெல்லாம் வாங்கி நல்லா அனுபவிச்சாங்க. அப்போ வந்து மதவாத கட்சி கிடையாது பிஜேபி. ஆனால் அவங்களுக்கு பெனிஃபிட் இப்போ இல்லை அப்படின்ற ஒரு சூழலில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இல்லை, இல்லை வேறு ஏதாவது ஒரு காரணம் அப்படின்னா முடிவுகள் அப்படியே டக்கு டக்குன்னு மாற்றிக்கிறாங்க. இதுதான் அவங்க கட்சி இது வரைக்கும் சர்வைவல் ஆகிட்டு இருக்கிறதுக்கு காரணம். சூழ்நிலைக்கும் காலத்துக்கும் தகுந்த மாதிரி எடுக்கிற முடிவுகள் தான் வந்து ஒரு கட்சியை வந்து கட்சியோட எதிர்காலத்தை முடிவெடுக்குது, தீர்மானிக்குது. அதேமாரி தான் அவங்க சூழலுக்கு தகுந்த மாதிரி எடுத்து எடுத்து இது வரைக்கும் சர்வைவ் ஆகிட்டு இருக்கிறாங்க. அந்த மாரி சூழலை வந்து என்ன பண்ணிக்கணும், ஒரு தலைவனாக வளரக்கூடிய தலைவனாக இருக்கட்டும், ஒரு அரசியலில் இருக்க யாரும் வந்து நாம் முடிவெடுத்து பண்ணாதான் அதில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப. நாமெல்லாம் அரசியலை கற்றுக்கிறதுக்கு யாரை உதாரணமாக எடுத்துக்கணுன்னா மறைந்த முன்னாள் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களை தான் நம்ம வந்து முன்னுதாரணமாக எடுத்துக்கணும். ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்கணுன்றதுக்கு உதாரணம் அவர் தான். ஒரு அரசியல் கட்சியை எப்படி வந்து நீண்ட காலத்துக்கு வந்து எடுத்துகிட்டு போய் அதில் தலைவராக இருந்து கடைசி வரைக்கும் இருந்து ஒரு கட்சியை வழிநடத்துறதுக்கு எப்படி தலைவராக இருந்து வழிநடத்துறது அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து நாம் உதாரணமாக யாரை எடுத்துக்கணும்னா திரு கருணாநிதி அவர்களை தான் வந்து உதாரணமாக எடுத்துக்கணும். காங்கிரஸ் வந்து மிசா காலத்தில் வந்து திமுகவை பண்ணாத ஒரு இதுவே கிடையாது. அந்த காலத்திலே வந்து திமுக வந்து அழிஞ்சு போயிருக்கின்ற கட்சி. அப்போ அவர் மேடைகளெல்லாம் வந்து திரு கருணாநிதி அவர்கள் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கட்சிக்காரனை வந்து அடித்து கொடுமைப்படுத்துனதெல்லாம் வெளியில் போகிறெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு அந்த காங்கிரஸ் மேலே அவ்வளோ கோபமும் வெறுப்பும் வருது. அதேமாரி அவரோட அந்த அந்த மீசா கா மிசா காலத்தில் வந்து திரு ஸ்டாலின் அவர்களும் பாதிக்கப்பட்டாங்க. கடுமையான ஒரு சிறை சேதம்லாம் அவருன்னு கிடையாது, கட்சியில் நிறைய நிர்வாகிகள்லாம் பாதிக்கப்பட்டாங்க. வீட்டில் என் பையனை பார்க்குறப்பையும் வந்து காங்கிரஸ் செய்த அந்த ஒரு பெரிய கொடுமையான விஷயங்கள் வந்து மனசுக்கு வருது, தீராத காயத்தை கொடுத்துருக்கு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தார். ஆனால் அதே கலைஞர் அவர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா காங்கிரஸோட கூட்டணி அமைக்கிறாரு. காங்கிரஸோட கூட்டணி அமைச்சு இந்திரா காந்தி கூட ஒன்றா மேடையில் வந்து வராங்க. வந்து தோன்றி என்ன பண்ணுறாங்க, நாங்கள் வந்து காங்கிரஸுக்கான ஓக்கு ஓட்டு கேட்க வேண்டிய காலம் வந்துடுச்சு, அதேமாரி இந்திரா காந்தி அவர்கள் திமுகவுக்கு ஓட்டு கேட்க வேண்டிய காலம் வந்துச்சுன்னு இப்படி மாற்றி பேசுகிறாங்க. இதுதான் உண்மையான அரசியல், இதுதான் உண்மையான அரசியல்வாதிக்கான அடையாளம்.
அவருக்கு வந்து கண்ணுக்கு முன்னாடி நின்றது வெற்றி ஒன்று தான் வந்து அவரோட குறிக்கோளாக இருந்தது. அவர் முதலமைச்சர் ஆகணும், கட்சி வந்து காலத்துக்கும் இருக்கணும் அப்படின்ற ஒரே அப்ஜெக்டிவில் தான் அவர் வந்து இருந்தார். இதேமாரி ஆட்கள் தான் கட்சியை நடத்துறதுக்கு தகுதியான நபர்கள். இவர் தான் உண்மையான அரசியல்வாதி. ஒரு அரசியல் நீங்கள் வந்து சஸ்டைன் பண்ணணும், அரசியலில் வந்து நீண்டு நிற்கணும் அப்படின்னா திரு கலைஞர் அவர்களை தான் நம்ம உதாரணமாக எடுத்துக்கணும். அவர்கிட்டேருந்து கற்றுக்க வேண்டிய பாடங்கள் வந்து நிறையா இருக்குது எல்லாருக்குமே. அவர் வந்து ஒரு மிகப்பெரிய அரசியல்வாதி, அதில் மாற்று கருத்து கிடையாது. அதை நம்ம அப்ரிஷியேட் தான் பண்ணணும், ரைட்டுங்களா? இதே ஒரு சூழல் தான் வந்து பாஜகவுக்கும் இப்போ இருக்குது. அவங்க வந்து ரெண்டு சின்னத்துக்கு இப்போ ஓட்டு கேட்கணும். ஒன்று இரட்டை இலைக்கு ஓட்டு கேட்கணும் அவங்க நிற்கிற இடத்துல, பாஜக நிற்கிற இடத்துல தாமரைக்கு ஓட்டு கேட்கணும். இதே ஒரு சூழலில் தான் இருக்குது. இந்த இடத்துல வந்து என்ன பண்ணணும், எல்லாரும் கருத்து வேற்றுமைகள்லாம் விட்டுட்டு என்ன பண்ணணும், கட்சியோட வெற்றியை ஒன்றையும் நோக்கமாக வச்சு நம்ம செயல்படணும். அப்படி செயல்பட்டாலே ஒழிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கம்மி. இங்கே வந்து அதிகமான வந்து ஃபாலோவர்ஸையும் அதிகமான மக்களோட அபிப்பிராயத்தையும் பெற்ற அண்ணாமலை அவர்கள் இணைந்து பயணித்து, பழனிசாமி அவர்களோட இணைந்து பயணித்து இதை வந்து இது பண்ணாலே ஒழிய இந்த வெற்றிக்கான வாய்ப்புகள் வந்து கொஞ்சம் வந்து கம்மியாகும், சரிங்களா? இதை வந்து அவர் வந்து கண்டிப்பாக வந்து தன்னோட தன்மானம் இதெல்லாம் பார்க்கக்கூடாது. முன்னாடி அவர் அப்படி பேசிட்டோமே இப்படி பேசிட்டோமே, அவர் முன்னாடி எப்படி முழிப்பேன், அவர் கூட எப்படி கை குலுக்குவேன், இதெல்லாம் அரசியலுக்கு ஒத்து வராத ஒரு விஷயங்கள், சரிங்களா? அரசியல் அப்படின்னா இதெல்லாம் வந்து கடந்து போகணும் அப்படின்றது தான் எவ்வளோ டைம் பேசிகிட்டு இருக்கோம், இருபது நிமிஷமாக. இதை தவி இதை வந்து கடந்து வந்து அப்போ ஒரு சடனாக போய் திரு பழனிசாமி அவர்களை வந்து பார்த்து கை குலுக்குறாரு அப்படின்னா அவர் என்ன வேண்டாம் நான் சொல்ல போகிறாரு அப்படிலாம் கிடையாது. அவருக்கு தான் சங்கோஜமாக இருக்கணும். என்னடா இது, நம்ம இவரை வந்து இது பண்ணணுமே, இவ்வளோ பேசியிருக்கோமே, திடீர்னு வந்து கை கொடுக்குறாப்புல எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு சந்தே ச சங்கோஜம் வந்து அவருக்கு இருக்கணும். இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா, நைன் திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்து முன்னாடி ஏடிஎம்கேல இருந்தாங்க. அப்போ வந்து ப திரு பழனிசாமி அவர்களும் ஏடிஎம்கேல இருந்தாங்க. இரண்டு பேரும் வந்து நெருங்கிய நண்பர்களாக இருந்தாங்க. இப்போ வந்து இவர் முதலமைச்சர் கேண்டிடேட்டாக வராரு. இவர் வந்து பாஜகவோட மாநில தலைவராக. இவங்க ரெண்டு பேருமே கை குலுக்கிறாங்க. நம்மளோட ஒரு கோ இதுவாக இருந்த ஒரு நபர் வந்து மாநில தலைவராக வந்து நம்மளுக்கு கை குலு ஒரு அன்ஈஸியான சுச்சுவேஷன் வந்து எடப்பாடிக்கு தான் வரணும். ஆனால் அண்ணாமலை வந்து அவருக்கு எடப்பாடிக்கு கூட இணைந்து பயணிக்க மாட்டேன்றது வந்து சரியான ஒரு இதுவாக கிடையாது. இப்போ இதில் நிறைய உதாரணங்களை நம்ம சொல்லலாம். வைகோன்றவர் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டிஎம்கேல தான் இருந்தாங்க திரு வைகோ கோ கோபால்சாமி அவர்கள். டிஎம் டிஎம்கேல ஒரு மிக முக்கிய நபர்களாக இருந்தாங்க. நபர்களாக இருந்து பயணிச்சுட்டு வரப்போ கட்சியை வந்து பிரிக்கிறாங்க. இரண்டாக பிரித்து இவர்களோட ஆதரவுகள் தனியாக வராங்க, திரு கலைஞர் அவர்களோட ஆதரவாளர்கள் தனியாக இருக்கிறாங்க. கட்சி யாருக்குன்ற சண்டையே போட்டாங்க. கடைசியில் வந்து எலெக்ஷன் கமிஷன் வந்து அவருக்கு தான் நிறையா வந்து ஆதரவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கட்சியை வந்து அவரோட தலைமையில் தான் இயங்க ஆரம்பிக்கிறது, கலைஞர் அவர்களோட தலைமையில். இவர் என்ன பண்ணுறாங்க, தனி கட்சி ஆரம்பிக்கிறாங்க. தனி கட்சி ஆரம்பித்தவுடனே என்னோடய நோக்கமே தி திமுகவை அழிக்கிறது தான் அப்படின்னுட்டு நிறைய வந்து வீரவசனம்லாம் பேசினார். கடைசியில் ஒரு சீட்டுக்காக, ஒரு எம்பி சீட்டுக்காகவும் நாலு எம்எல்ஏ சீட்டுக்காகவும் திமுகவிட்ட இவர் மண்டிட்டு இருக்கிறாரு.
எந்த கட்சியை வந்து எதிர்த்து பேசினாரோ, எந்த கட்சியை வந்து குடும்ப அரசியல் அப்படின்னு பேசினாரோ அதே அரசியலை இவரும் பண்ணுறாரு அவர் மகனை வச்சு. இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா தன்னோட தேவைகளுக்காக மாற்றிட்டு இப்போ அந்த திமுகவிட்ட மண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து இதுதான் அரசியல். முன்னாடி வந்து எதிரியாக இருந்தாங்க, இப்போ நண்பர்களாக இருக்காங்க. தேவைகள் தான் அதை முடிவு பண்ணுது. திரு அண்ணாமலை அவர்கள் வந்து கட்சியில் இல்லை, மாநில தலைவராக இல்லை அப்படின்னா பிஜேபி தோத்துடும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாது. அப்போ ஒருவேளை வந்து அவரோட தலைமையில் வந்து பாஜக இருந்தால் ஜெயிச்சிடணும், அதானே அதோட மாற்று கருத்து. அப்போ அவர் தலைமையில் வந்து இருந்து அவர் தனித்து போட்டியிட்டார் அப்படின்னா பாஜக ஜெயிச்சிருமா அப்படின்னா அதுவும் கிடையாது. இது வந்து ஒரு தவறான புரிதல், சரிங்களா? கட்சி வந்து ஜெயிக்கணும் அப்படின்னா சில காரியங்கள் இருக்குது. நம்ம செய்த செய்த வார்டு வார்டாக தெரு தெருவாக ஒவ்வொரு மே ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் பிரச்சாரம் பண்ணி மக்களோட அபிமானத்தை பெற்று இப்படி தான் வந்து நம்ம என்ன பண்ண முடியும், கட்சி ஒரு கட்சியை வந்து வெற்றி அடைய வைக்க முடியும். அப்படி வெற்றி அடைய வைக்கணும்னா என்ன தேவை அப்படின்னா ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கணும். அந்த ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படின்னா நிறைய இடத்துல கண்டிப்பாக இல்லை. இது வந்து கள நிலவரம். அப்போ ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்காக இருக்கிற ஒரு கட்சி மூலமாக நம்ம என்ன பண்ண முடியும், சேர்ந்து பயணிக்கிற ஒரு பட்சத்தில் வெற்றி வாய்ப்புகள் வந்து பிரகாசமாக இருக்குது. இப்போ தமிழகம் பார்த்திங்கன்னா வந்து த ஒரு விதமான இனக்கவர்ச்சியில் வந்து குழம்பி போய் நிறைய வந்து ஊழல்கள், நிறைய வந்து சீர்கேடுகள், சமுதாய சீர்கேடுகள், எங்கே பார்த்தாலும் சாராயம்லாம் நிறைய இடத்துல விற்கிறாங்க, அரசாங்கம் விற்கிது இல்லைங்களா? அதனால் மதுவுக்கு அடிமையாகி நிறைய வந்து சீர்கேடுகள்லாம் நிறைய இருக்குது. தினம் தினம் பேப்பரை பார்த்தாலே நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு அபம் அபசகுணமான நியூஸ் தான் வந்து பார்த்துட்ருக்குறோம். இவனை அவன் வெட்டினான், அவனை இவன் இழுத்துட்டு போயிட்டான், இந்தமாரி வந்து ஒரு அசிங்கமான நியூஸை தான் வந்து நிறையா பார்த்துட்ருக்கோம். போதைப்பொருள் இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்குது, புழக்கத்தில் இருக்குது. இந்தமாரி ஒரு விஷயத்தை அண்ணாமலை ஒருவரால் வந்து களப்பணி ஆற்றி ஜெயிக்க முடியுமானா முடியாது. இது ஒரு கூட்டு முயற்சி. திரும்ப திரும்ப நான் வந்து அந்த ஒரு கருத்துக்கு தான் வரேன். என்ன சொல்ல வரேன்னா, அவர் வந்து இணைந்து பயணிக்கணும். அதுதான் நிறைய பாஜக தொண்டர்களோட அபிமானமும் விருப்பமும் கூட. அதை தவிர்த்து அவர் தன்னோட ஈகோ அப்படின்றத வந்து அதிலே பயணித்தார் அப்படின்னா அவர் அவரோட அரசியல் எதிர்காலத்துக்கும் அது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு சரிவை கொடுக்கும். இப்போதைக்கு கட்சிக்கும் வந்து மிகப்பெரிய சரிவை கொடுக்கும். அவர் கண்டிப்பாக வந்து இணைந்து செயல்படணும் அப்படின்றது தான் லட்சக்கணக்கான பாஜக தொண்டர்களோட அபிமானம். அதே தான் என்னோட அபிமானம் கூட. ஒரு கட்சியோட வளர்ச்சின்றது இன்னொரு கட்சியோட அழிவிலேருந்து தான் கண்டிப்பாக வந்து ஆரம்பிக்கும். அதேமாரி வந்து பாஜகவோட வளர்ச்சின்றது திமுகவோட அழிவுலேருந்து தான் கண்டிப்பாக ஆரம்பிக்கும். அப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா, அதற்காக எந்த தியாகத்தையும் நம்ம செய்யறதுக்கு தயாராக இருக்கணும். யார் கூட வேணாலும் நம்மளுக்கு ஃபேவரான யார் எந்த நபருக்கு கூட வேணாலும் கூட்டணி அமைக்கணும். கூட்டணி மூலமாக தான் திமுகவை வீழ்த்த முடியும். அப்படி இல்லாத ஒரு பட்சத்தில் திமுக வந்து மிக ஸ்ட்ராங்கான கட்சி. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா கள நிலவரம் திமுகவுக்கு ஃபேவராக தான் இருக்குது. ஆனாலும் அவங்க நிறைய இடத்துல சறுக்கிறாங்க. அந்த சறுக்கல்களை நம்ம வந்து நம்மளுக்கு ஃபேவராக மாற்றணும் அப்படின்னா இந்தமாரி ஒரு விஷயங்களை கண்டிப்பாக பண்ணியாகணும். இப்போதைய கண்டிஷனில் பாஜக வந்து ஆட்சிக்கு வர வேண்டியது மிக மிக அவசியம்.
இப் ஏடிஎம்கே கூட கூட்டணி வச்சுருக்கிறோம். வச்சுருந்தாலும் அமித்ஷா அவர்கள், திரு அமித்ஷா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னுட்டு வந்து சொல்லியிருக்காங்க. அழுத்தம் திருத்தமாக அவர்களே திரும்ப திரும்ப சொன்னதுக்கப்புறமும் நம்மளுக்குள்ளே வந்து எந்த ஒரு குழப்பமும் வரக்கூடாது. இப்படி குழப்பிக்கிட்டு இருந்தோமா அப்படின்னா அது எதிரிகளுக்கு தான் பலம். பாஜக கட்சின்றது ஒரு குடும்ப கட்சியெல்லாம் கிடையாது. அதில் நிரந்தர தலைவர்கள்ன்றதெல்லாம் யாருமே கிடையாது. அண்ணாமலையாக இருக்கட்டும், திரு நயினார் நாகேந்திரனாக இருக்கட்டும், அவர்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியட் ரெண்டு டைம் கொடுப்பாங்க, த்ரீ த்ரீ இயர்ஸாக. அந்த டைமில் ஒன்று தான் அவங்க இருக்க முடியும். அதுக்கப்புறம் வேறு வேறு ந நபர்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இது ஒரு தனி மனித கட்சியெலாம் கிடையாது. அந்த ரொட்டேஷன் நடந்துகிட்டே இருக்கும். அப்போ வந்து யா கட்சி தலைமை வந்து என்ன முடிவு எடுக்குதோ அந்த முடிவுக்கு எல்லாரும் கட்டுப்படணும். திரு அமித்ஷா சொன்ன மாரி கூட்டணி ஆட்சிக்கு நம்ம எல்லாரும் பாடுபடணும். அதேமாரி பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயம் நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். அந்த விஷயம் என்னென்னா, எல்லாரும் வந்து திரும்ப திரும்ப ஒரு கருத்தை சொல்கிறாங்க. திரு எடப்பாடி அவர்கள் நம்பகத்தன்மையற்ற மனிதர், அவர் ஜெயிக்கிறதுக்காக பாஜக மேலே குதிரை சவாரி பண்ணுறாரு, ஓரளவுக்கு ஜெயிச்சதுக்கப்புறம் அவர் என்ன பண்ணுவார், அவரோட வேலையை காட்டுவார், இதை வந்து நிறைய விஷயங்கள் அவர் பண்ணியிருக்கிறாரு அப்படிலாம் சொல்லுவாங்க. இப்போ தனி உங்களுக்கு, அதாவது சாமானிய மக்களான நமக்கே வந்து இந்த மாதிரி ஒரு யோசனை வர்றப்ப கிட்டத்தட்ட இருபது ஸ்டேட்டுக்கு மேலே வந்து ஆட்சி அமைச்சு அந்த, அதாவது எதிர்கட்சிகள் பலமாக இருந்த இடத்துலலாம் ஆட்சியை வந்து கைப்பற்றி ஆட்சி அமைச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை வந்து மூணு வருஷமாக தொடர்ந்து கண்டினியூஸாக, சாரி மூணு பீரியடாக தொடர்ந்து வந்து ஆட்சி அமைச்சிட்டு இருக்காங்க. கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், எவ்வளோ பெரிய எதிரிகள்லாம் பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு பா அவங்களுக்கு இதை பற்றிலாம் யோசனை இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக இதெல்லாம் அவங்க யோசிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு என்ன பிளான் பண்ணணும், எப்படி அவங்கள சமாளிக்கணும் அப்படின்ற பிளான்லாம் கண்டிப்பாக இருக்கும். அதை பற்றிலாம் நாம் ஒரி பண்ண தேவையில்லை. நம்மளோட ஒரி என்ன அப்படின்னா, திமுக அடுத்த டைம் ஆட்சிக்கு வரக்கூடாது, அடுத்த டைம் ஆட்சிக்கு வந்து நாம தான் வரணும், ஏடிஎம்கே ப்ளஸ் பாஜக கூட்டணி தான் வரணும் அப்படின்னுட்டு. ஒருவேளை வந்து அப்படி பாஜக கூட்டணி வர்றப்ப திரு அண்ணாமலை அவர்களை வந்து அமைச்சரில் அமைச்சர் பொறுப்பு கொடுக்குறாங்கன்னா அப்போ அவர் ரெஃப்யூஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பெல்லாம் கிடையாது. ரெஃப்யூஸ் பண்ண முடியாது. ஏன்னா கட்சி தலைமை முடிவு எடுக்கிறப்ப அதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடியது தான் ஒவ்வொருட கட்சி தொண்டனுடைய கடமை. அவர் ஏடிஎம்கே இதில் நான் இருக்க மாட்டேன் அப்படின்லாம் அவர் சொல்ல முடியுமா அப்படின்றதுலாம் எனக்கு தெரியல. அவரோட ஓன் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கலாம். ஆனால் அப்படி அவர் சொல்லிட்டார் அப்படின்னா அவர் சைட்லைன் தான் பண்ணப்படுவார். அவர் வந்து இறங்கி வர வேண்டும். இறங்கி வந்து களப்பணியில் ஏடிஎம்கேவோட இணைந்து அந்த கசப்புகளை மறந்து பயணித்து வெற்றி ஒன்றை தவிர வேறு எந்த சிந்தனையும் இல்லாத திரு மறைந்த திரு கலைஞர் க கலைஞர் கருணாநிதி அவர்களை வந்து முன்மாதிரியாக எடுத்துக்கிட்டு மிக சிறந்த அரசியல் ஆளுமையாக தமிழகத்தில் நீடித்து இருக்கணும் அப்படின்றது தான் எல்லாரோட ஆசைகளும். அதே தான் என்னோடய ஆசைகளும். நன்றி, ஜெய்ஹிந்த். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்ப்போம்.